தற்போதைய அண்மை தகவலாக பார்ப்பது, கரூர் துயரச் சம்பவம் தொடர்பாக சென்னையை அடுத்துள்ள பனையூரில் தவெக கட்சி அலுவலகத்தில் cbi சோதனை மேற்கொண்டு வருவதாக தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. தற்போதைய அண்மை தகவலாக பார்ப்பது, கரூரில் விஜய் பிரச்சார கூட்டத்தில் 41 பேர் பலியான துயர சம்பவம் தொடர்பாக பனையூரில் தவெக அலுவலகத்தில் cbi சோதனை மேற்கொண்டு வருவதாக தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. பனையூரில் உள்ள தவெக அலுவலகத்தில் அக்கட்சி நிர்வாகிகளிடமும் cbi விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. கரூர் துயரச் சம்பவம் தொடர்பாக சென்னையை அடுத்துள்ள பனையூரில் தவெக கட்சி அலுவலகத்தில் cbi தற்போது சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை தகவலாக பார்க்கிறோம். கரூர் துயரச் சம்பவம் தொடர்பாக சென்னையை அடுத்துள்ள பனையூரில் தவெக கட்சி அலுவலகத்தில் cbi அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருவதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக மேலும் தகவல்களை தருவதற்காக எமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ரேவதி, விவரம் என்ன?
அதாவது கரூர்ல ஏற்பட்ட தவெகவோட பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசல்ல 41 பேர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக நீதிமன்ற உத்தரவை அடுத்து cbi ஆனது விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. ஏற்கனவே வந்து கரூர் ஈரோடு அந்த நெடுஞ்சாலையில நடைபெற்ற அந்த விபத்து நடந்த அந்த இடத்தை வந்து ஏற்கனவே cbi அதிகாரிகள் வந்து ஆய்வு மேற்கொண்டிருந்தாங்க. இந்த நிலையில ஒரு குழு வந்து அங்கு நடந்த ஆய்வை முடிவு அடைந்த நிலையில இரண்டாவது கட்டமாக இன்று வந்து சென்னை அடுத்த பனையூர்ல இருக்கக்கூடிய தவெகவோட கட்சி அலுவலகத்துல cbi அதிகாரிகள் விசாரணை மேற்கொள்ள இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து 3D digital survey தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த கூட்டம் நடைபெற்ற சாலையின் துல்லியமான அளவுகள் மற்றும் வந்து மக்கள் எந்த பகுதிகளில் நின்றாங்க, இந்த சம்பவம் எப்படி நடைபெற்றது உள்ளிட்ட கருத்துக்களை வந்து சேகரித்து இந்த தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி cbi அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டிருந்த நிலையில இரண்டாவது கட்டமாக தற்போது வந்து பனையூர்ல இருக்கக்கூடிய தவெகவோட கட்சி அலுவலகத்திற்கு cbi வருகை புரிந்திருக்கிறாங்க. இதுல வந்து ஏற்கனவே வந்து பிரச்சார வாகனம் வந்து ஒரு பெரிய இந்த சம்பவத்துல வந்து பெரிய பின்னணி இருப்பதாக கருதப்பட்டது. எனவே வந்து தற்போது இருக்கக்கூடிய குழுவினர் வந்து அந்த பிரச்சார வாகனத்தை வந்து பார்வையிட்டு விசாரணையை மேற்கொள்ள உள்ளாங்க. இப்போது தற்போது 1 மணி அளவுல பனையூர் அலுவலகத்திற்கு cbi அதிகாரிகள் வந்து விசாரணையை தொடங்கி இருக்கிறாங்க. பிருந்தா.
கள விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ரேவதி.